தீபாவளிலாம் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் 10 மணி ஆயிடுச்சு. தூங்கி எந்திரிக்கவே இல்லையே, அவ்வளோ அலுப்பு மாப்பிள்ளைக்கு அப்படின்ட்டு தூங்கி எந்திரிச்சா பிள்ளைங்க பூரா பசி பசின்னு பறக்குது. சரி இந்த மீல் மேக்கர் பிரியாணியை பண்ணி முன் பசியை பிள்ளைங்களுக்கெல்லாம் ஆற்றிட்டு அடுத்த சமையல் ஆரம்பிக்கலான்ட்டு இந்த அவசர பிரியாணி பண்ணால் என்ன ஒரு அருமையாக இருந்துச்சு. தயிர் வெங்காயத்தை சைடிஷாக வச்சு பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது முந்தின நாள் மட்டன் சிக்கன் வச்சாச்சு, வேறு ஆப்ஷனே கிடையாது, மீன் தான், தூக்கு மீன் அப்படின்ட்டு 3 கிலோ கட்லா மீனை தூக்கிட்டு வந்துட்டு ரெண்டாக பிரித்தாச்சு, பாதி குழம்புக்கு பாதி வறுவலுக்குன்னு. என்னமோ தெரியல, பண்ணுற டிஷ்ஷு இன்றைக்கி பண்ணுற டிஷ்ஷு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. குழம்பு சூப்பராக இருந்துச்சு, மீன் வறுவல் அதுக்கு மேலே சூப்பராக இருந்துச்சு. முந்தின நாள் வாங்கின இலை வேறு மீதம் இருந்துச்சு. அதனால் குடும்பமாக உட்காந்துட்டு இன்றைக்கும் இலை சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு பெரிய டிஸ்கஷன் போச்சு. என்ன விளாடலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பெரிய டிஸ்கஷனுக்கு அப்புறமா நாங்கள் முடிவு பண்ணது தாயக்கட்டை உருட்டலாம் அப்படின்ட்டு. தாயம் விளாட்லாம், 3 பேர், 3 3 பேர் 2 டீமு அப்படின்ட்டு தாயம் விளாண்டதில் ஃபஸ்ட்டு ஆட்டம் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஒரே மன உளைச்சல் ஆயிடுச்சு. டீயை போட்டு குடிச்சிட்டு விட்டதை பிடிக்கிறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறியோடு கிளம்பிட்டு ரெண்டாவது ஆட்டம் நாங்கள் ஜெயிச்சிட்டோம். ஜெயிச்சுட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்களும் ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம். ஊருக்கு வந்துட்டு அத்தை இந்த மாவு, கருவாடு, மீன் குழம்பு, அதுக்கப்புறம் குழம்பு பொடி எல்லாம் கொடுத்து விட்டுருந்தாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நைட்டுக்காக வந்துட்டு இட்லி மீன் குழம்போடு முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு சுட சுட இட்லி ஊற்றி மீன் குழம்பு வச்சு நாங்களும் சாப்பிட்டு இந்த பொழுதை வந்துட்டு ஓட்டிட்டோம். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.